நம்பிக்கை சொல்லிக் கொடுக்க பூமியிலே மனிதனாய் பாலகனாய் பிறந்தீர். ஒரு நாளும் அந்த கிறிஸ்துமஸ் பாலகன் இந்த வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் பேரானந்தத்தையும் தருகிற அன்புக்காக ஸ்தோத்திரம். அந்த பிள்ளைகள் உள்ளத்திலே மாய்மாலம் இல்லை, வஞ்சனை இல்லை, அந்த முரட்டு தன்மை இல்லை. நாங்கள் அப்படியே அந்த இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ, மாய்மாலம் இல்லாத அந்த ஒரே ஒரு உண்மையான வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய கரத்தினாலே எங்களை மூடும், நன்மைகளால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். இந்த கிறிஸ்துமஸ் பாலகர் உங்கள் வாழ்க்கையிலும் இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் பரிசுத்தத்தையும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த நிகழ்ச்சிகளை குறித்த கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய செய்திகளை யூடியூப்ல பாருங்க, ஃபேஸ்புக்கில் பாருங்க. ஃபேஸ்புக்ல நீங்கள் ஓப்பன் டோர் சர்ச்சின்னு போட்டா வரும். யூடியூப்ல ஸ்டீஃபன் தேவகுமார் போட்டா வரும். கேளுங்கள். God bless you.
அன்பானவர்களே, நீங்கள் திரையிலே திறந்த வாசல் துதியொலி கீதங்கள் என்ற ஒரு பாடல் புஸ்தகத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏறக்குறைய ஒரு எழுநூற்றி எழுபத்தி மூன்று பாடல்கள், புதிய பாடல்கள், பழைய பாடல் இருக்கிறது. சபையிலே பாடி கர்த்தரை ஆராதிக்க இந்த புஸ்தகத்தை வெளியிட்டிருக்கிறோம். இது ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக நாங்கள் அதை குறைந்த விலையிலே கொடுக்கிறோம். இந்த பாடல் உங்களுக்கு தேவையானால் நீங்கள் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளும்படி இந்த கீழ்காணும் இந்த தொலைபேசிகளை எங்கள் தொடர்பு கொள்ளலாம். கூகுள் பே, அதில் நீங்கள் பணம் அனுப்பலாம். ஊழியர்களுக்கு அதில் சலுகைகள் உண்டு. நீங்கள் ச மொத்தமாக வாங்கும்போது அதை நாங்கள் உங்களுக்கு சலுகை செய்வோம். நீங்கள் பாடி கர்த்தரை மையப்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது ஏறக்குறைய ஒரு ஐம்பதாயிரம் பிரதிகள் வரைக்கும் வெளியிட்டிருக்கிறோம். திறந்த வாசல் துதியொலி கீதங்கள் தமிழ் பேசுகிற பல இடங்களிலே இந்த பாடல் பாடப்படுகிறது. பழைய புதிய பாடல்கள் எல்லாவற்றையும் தொகுத்து வெளியிட்டிருக்கிறோம். பாடி பரமனை மையப்படுத்துங்கள். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எங்கள் ஆராதனைகள் இந்த கீழ்க்கண்ட விலாசத்திலே நடக்கிறது. திறந்த வாசல் சபை, அறுபத்தைந்து பரமானந்த முதலி தெரு, ஏழு கிணறு, ஸ்டான்லி ஆஸ்பத்திரி சமீபம், பாரதியார் மகளிர் கலைக்கல்லூரிக்கு பக்கத்தில், ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் திறந்த வாசல் சபை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் பத்து வரை, மாலை ஆறு மணிலிருந்து எட்டு வரை ஆறு நடக்கிறது. பங்கு பெறுங்கள். ஒரு நாளும் செவ்வாய்க்கிழமை பன்னிரெண்டு மணிக்கும் வெள்ளிக்கிழமை பன்னிரெண்டு மணிக்கும் ஜெபங்கள் நடக்கிறது. வாருங்கள், பங்கு பெறுங்கள். தேவ வார்த்தையை கேட்டு தேவனை மகிமைப்படுத்துங்கள். God bless you.
எங்கள் விலாசம்: போதகர் ஸ்டீஃபன் தேவகுமார், திறந்த வாசல் சபை, நம்பர் அறுபத்தி ஐந்து, பரமானந்த தெரு, ஏழு கிணறு.